இந்த இனிய வசந்த காலத்தில் பாரதி கல்வி நிறுவனங்களின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் வசந்த விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் ஓர் அங்கமாக பஞ்சாமிர்தம் என்ற கருப்பொருளை கொண்டு இன்று நடைபெறக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என்னை வரவேற்புரை நிகழ்த்த வாய்ப்பளித்த இந்த கல்வி நிறுவனத்திற்கும் மற்றும் நிர்வாக குழுவினருக்கும் எனது நன்றியை கூறிக்கொண்டு வரவேற்பு உரையை துவங்குகிறேன். முதலாவதாக நமது சிறப்பு விருந்தினர் மிகவும் எளிமையானவர். ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொண்டால் அதை அடையாமல் விடமாட்டேன் என்பதற்காக வாழ்நாள் சாதனையாக விளங்கக்கூடிய திரு கே வெங்கடாச்சலம் அவர்கள், இயக்குனர், லிட்டில் ஏஞ்சல் MATRIC மேல்நிலைப்பள்ளி, அணியாபுரம். அணியாபுரம் என்ற ஊரை உலகிற்கு உலக வரைபடத்தில் காணக்கூடிய அளவுக்கு செய்த பெருமை அவரை சாரும். சாதாரணமாக ஒரு முப்பது ஆண்டுகளில் மிக சிறந்த ஒரு நிறுவனத்தை உருவாக்கிய பெருமை அவரை சாரும். அரவணை அனைவரையும் அரவணைத்து ஒருங்கே பல வெற்றி சாதனைகளை மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் செய்து புரட்சி கண்ட அவரை இன்றைய நமது விழாவில் சிறப்பு விருந்தினராக நாம் பெற்றிருப்பது நமக்கெல்லாம் உள்ளபடியே மிகவும் மகிழ்வான ஒரு தருணம். அவரை விழா குழுவின் சார்பாகவும் பள்ளி நிர்வாகம் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Welcome you sir. அவருடன் இணைந்து நமது பள்ளிக்கு புதியவர் அல்ல, இருந்தாலும் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு கூறிக்கொள்ள வேண்டும். வளையப்பட்டி என்ற ஒரு பள்ளி மிக பிரம்மாண்டமான ஒரு பள்ளியாக மாற்றிய பெருமை, ஐநூறு மாணவர்களை கொண்ட ஒரு பள்ளியை இரண்டாயிரம் மாணவர்களை கொண்ட ஒரு பள்ளியாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உயர்த்திய பெருமை திரு சுப்பிரமணி அவர்கள்.
மாவட்ட கல்வியாளர்கள் பொறுப்பாக இருந்த காலத்தில் நமது பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தோம். அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர்கள். சைலண்டாக, அதாவது ஒரு அமைதி புரட்சியை படைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அழைப்பாளரை இன்று நாம் நமது மேடையில் பெற்றிருக்கிறோம். அவரை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். Welcome sir. அடுத்ததாக ஆங்கில கல்வி எட்டாக்கனி என்று இந்த வட்டாரத்தில் நினைத்து கொண்டு இருந்தவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சுதந்திரத்திற்கு முன்பு ஒரு தனி ஒருவருடைய மனதில் உதித்த ஒரு பொறியானது இன்று ஒளிவிட்டு வீசக்கூடிய அளவில் வளர்ந்து கொண்டு வந்திருக்கிறது. ஆம், நமது bharathi கல்வி நிறுவனங்கள். அந்த கல்வி நிறுவனங்களின் இரு கண்களாக இருந்து இன்று அந்த ஒரு சிறிய ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டதை இன்று மிகப்பெரிய அளவில் நடுத்தர மக்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த ஒரு ஆங்கில கல்வியை சாதாரண மக்களும் பெற்றுவரக்கூடும் என்ற வகையிலே மிக சிறந்த ஒரு கல்வியை, தரமான கல்வியை, தரத்திற்கு எந்த விதமான காம்பன்சேஷனும் இல்லாமல் வழங்குவதில் முன்னிருந்து டுவெண்ட்டி ஃபோர் என்று இன்ட்டு செவன் என்று இந்த பள்ளிக்காக தங்கள் நாள் நாள் வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டு சிறப்பாக சீரும் சிறப்பாக நடத்தி வரும் செயலர் ஐயா டாக்டர் ஐயா அவர்களையும் தாளாளர் மேடம் அவர்களையும் உங்கள் சார்பாக இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். Welcome sir, welcome doctor. அடுத்ததாக இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள், துணை முதல்வர்கள், தலைமை ஆசிரியர்கள், துணை தலைமை உதவி தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் teaching and non teaching staff, உணவகம், போக்குவரத்து, செக்யூரிட்டி மற்றும் அனைத்து துறைகளை சார்ந்த நண்பர்களும் இங்கே வருகை புரிந்து விழாவை சிறப்பிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களை நிர்வாகம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக நிகழ்ச்சியை இன்று நடக்கும் நிகழ்ச்சியை மதியம் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறும் அளவிலே twenty four into seven king நிறுவனத்தை சார்ந்த உறுப்பினர்கள், பணியாளர்கள் மற்றும் இந்த விழா மேடை அமைத்து கொடுத்து இந்த அரங்கத்தை மாணவர்களுக்கு கண்டுகளித்து இதை ஒரு சிறப்பாக ஒரு நிகழ்வாக மாற்றி கொடுத்த பொறியாளர்கள் மற்றும் அனைவருக்கும் இது இனி நடக்க இருக்கின்ற சிறப்பான நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இந்த ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
எங்கள் குழந்தையுடைய கலை நிகழ்ச்சிகளை காண பெற்றோர்கள் பெற்றோர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு அருகிலுள்ள உங்களோடு கூட வந்து இருக்கக்கூடிய உறவினர்கள், உறவினர்களோடு கூட வந்திருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகள், குழலினிது யாழினிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர்கள் என்று சொல்வார்கள். இந்த மழலை குழந்தைகளின் பிஞ்சு குழந்தைகளின் விளையாட்டுத்தனத்தை காண அவளோடு வந்திருக்கும் குடும்பத்தோடு வந்திருக்கும் பெற்றோர்களே, இந்த பள்ளியின் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் எங்கள் குழந்தைகளை சிறப்பான பாதுகாப்பான ஒரு கையில் கொடுத்து விட்டோம் என்ற ஆனந்த பெருமூச்சோடு நிம்மதி பெருமூச்சோடு இவ் கூட்டத்தின் கடைசியில் அமைந்திருக்கும் பெற்றோர்களே, உங்களை இந்த விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். The last and not the least, யாரை நான் சொல்லுவேன்னு தெரியும். எனது இனிய பாசத்துக்குரிய அன்பிற்கு இனிய பிரைமரி ப்ரீ பிரைமரி குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்வை கண்டிப்பாக ஒரு சிறந்த உற்சாகமூட்டக்கூடிய விழாவாக ஏற்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. All of you all of you eyes on me. One two three, eyes on me. Very good. நீங்கள் இங்கே இருப்பதை நிரூபித்து விட்டீர்கள். இந்த விழாவானது சிறப்பாக நடைபெறும் என்பதற்கான வேறு எந்த எடுத்துக்காட்டும் தேவையில்லை. நம்முடன் படிக்கக்கூடிய சக சகோதரர்கள் மாணவர்கள் சிறப்பான ஒரு நிகழ்ச்சிகளை வழங்கியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது பஞ்சாமிர்தம் என்ற ஒரு தலைப்பில் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் அனைவருக்கும் தெரியும், நமது கல்விக் கொள்கை N C P national curriculum national curriculum framework மற்றும் கல்வி கொள்கையில் தீம் பேஸ்டு எஜுகேஷன் வேண்டும் என கூறியுள்ளார்கள். ஒரு தீம் என்பது ஆங்கிலத்தில் ஆப்பிளை சொல்லும்போது தமிழில் ஆப்பிள் என்ற எழுத்தை தமிழில் எழுதி சொல்ல வேண்டும். கணக்கு ஆசிரியர்கள் கணக்கை ஆப்பிள்களை கொண்டு கணக்கு சொல்ல வேண்டும். ஒரு கடையில் ஐந்து ஆப்பிள்கள் உள்ளன, நான் அதில் மூன்று ஆப்பிள்களை வாங்கி கொண்டு வந்துள்ளேன், மீதம் எத்தனை ஆப்பிள் இருக்கும் அந்த கடையில் என்ற கேள்வியை கேட்க வேண்டும். அறிவியல் ஆசிரியர் ஆப்பிளின் த தன்மை என்ன, அது எவ்வாறு உடல்நலத்திற்கு பயன்பெறுகிறது என்று கூறக்கூடிய வகையில் கூற வேண்டும்.
டிராயிங் ஆசிரியர் என்ன சொல்ல வேண்டும்? ஆப்பிளின் படம் வரைந்து அதன் பாகங்களை குறி என்று கூற வேண்டும். இவ்வாறு ஒரு மைய பொருளை, ஒரு கருவை சார்ந்த ஒரு கல்வியை வழங்கக்கூடியதை தேசிய கல்விக் கொள்கை குறிப்பிட்டுள்ளது. அதை மனதில் கொண்டு இங்கே நடைபெறும் விழாக்கள் அனைத்தையும் ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு நடைபெறுகிறது. அது பஞ்சாமிர்தம். இந்த ப ஐந்து அமிர்தங்களை உங்களுக்கு ஊட்டக்கூடிய பங்கேற்பாளர்கள் இங்கு ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்வது சரியில்லை என்ற நிலையில் நமது கல்வி நிறுவனத்தை உருவாக்கிய பெரிய டீச்சர் அம்மா அவர்கள் நம்மோடு இணைந்திருப்பது நமக்கெல்லாம் ஒரு மிக கிடைத்த ஒரு பாக்கியம். அவர்கள் இந்த விழா நிகழ்வினை பார்ப்பதற்காக அருகில் நம்மோடு இங்கு இருக்கிறார்கள். அப்படி ஒரு ஏற்றிவிட்ட ஒரு சுடரை அவர்கள் அடிக்கடி என்னிடம் கூறுவது உண்டு. மூன்று பிள்ளைகளையும் நான் வைத்துக்கொண்டு ஒரே வீட்டில் அதுதான் பள்ளி, அதுதான் வீடு என்று அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த school ஐ கொண்டு வந்தோம் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க இருபது ஆண்டுகளுக்கு முன்பு. அப்படி உருவான இந்த பள்ளியை நீங்கள் படித்து இங்கே படிக்க வந்திருக்கிறீர்கள் என்றால் இது உங்களுக்கு சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. பெற்றோர்களுக்கு நேற்று சிறப்பு விருந்தினராக கூறியவர்கள் ஒன்று சொன்னார்கள், மாணவர்களை குட் குட் என்று சொல்வார்கள், சொல்லுங்கள் அவர்கள் வெரி குட் என்று ஆகிவிட்டு ஆகிவிடுவார்கள். உங்களை எல்லாம் நாங்கள் குட் குட் என்று தான் சொல்லுகிறோம். நீங்கள் எல்லாம் good and good, you will prove you are very good என்பதை என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அத்துணை நல்ல உள்ளங்களையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you for your detailed explanation about the program, sir. வசந்த விழாவிற்கு வருகை தந்து பெருமை சேர்க்க வந்திருக்கும் திரு வெங்கடாச்சலம் ஐயா, Chairman of Little Angels Group of Institutions அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு நினைவு பரிசினை வழங்க செயலாளர் ஐயா அவர்களை வரவேற்கிறேன்.